அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆம்பூர் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஊர்லேயுமே பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டாக தான் இருக்கும். ஆனாலும் ஒரு சில ஊரில் மட்டும்தான் அந்த ஊரோட ஒரு ஒரு பிரியாணி ஒரு ஒரு ஸ்டைலில் செய்கிற மாதிரி ஆம்பூர் பிரியாணியும் நம்ம வந்து ஒரு சில பொருட்களை வந்து அரைச்சி அப்படி நம்ம சேர்க்கும் போது மட்டும்தான் ஆம்பூர் பிரியாணியோடைய அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு நம்ம செய்யும் போதும் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப மசாலா சேர்க்காம ரொம்ப ஸ்பைசி கம்மியான ஒரு பிரியாணி இந்த ஆம்பூர் பிரியாணி. இப்போ எப்படி பிரியாணி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். பிரியாணி செய்யறதுக்கு எப்போவுமே அடிக்கனமாக தான் பாத்திரம் எடுத்துக்கணும். அந்த மாதிரி அடிக்கனமாக உள்ள பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதுக்கு முக்கியமாக அடிகனமான பாத்திரம் தான் கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஏன்னா நம்ம பூண்டை தனியாக ஃபஸ்ட்டு வதக்கி எடுக்க போகிறோம். மற்ற பிரியாணி மாதிரி வெங்காயத்தை முதல்ல போட போகிறதில்ல. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் தாளிப்புக்கு சேர்த்துட்டு அது மட்டும்தான் தாளிப்புக்கு சேர்க்கணும். சேர்த்துட்டு அது கூட அரைச்ச பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் போடுற அளவுலாம் ஒரு அரை கிலோலேருந்து முக்கால் கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவுமே நம்ம அரைச்சி வச்சுருப்போம். அந்த மாதிரி சேர்க்காம பூண்டை ஃபஸ்ட்டு இதில் போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலே பூண்டு வந்து நல்லா டார்க்காக செவந்து வர வரைக்கும் வதக்கி எடுக்கணும். எல்லா சமையலுக்குமே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றா அரைச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிரியாணிக்கும் சரி அதே மாதிரி வதக்கி எடுப்போம். ஆனால் இந்த பிரியாணிக்கு பூண்டை முதல்ல வதக்கி எடுத்தால் தான் அதோடைய வாசனை நமக்கு தனியாக தெரியும். இப்போ நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் வந்து என் கையால் ரெண்டு கை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அதுவும் இந்த அளவு வதங்கினா போதும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நான் பிரியாணிக்கு எப்போவுமே வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக செவக்க நல்லா வந்து வதக்க சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு கருக வதக்குனா தான் நம்ம பிரியாணியுடைய கலர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி செய்கிற ஒவ்வொரு வீடியோலையுமே நான் சொல்லியிருப்பேன். ஆனால் ஆம்பூர் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் லைட்டான கலர் தான் இருக்கும். இப்போ இஞ்சி பேஸ்ட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு அது நல்லா பச்சை வாசனை போக வதக்கிறதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வந்து தக்காளி வதங்கி வரணும். வதங்கி வரணும் சிம்மில் வச்சுட்டு இன்னொரு ஸ்பெஷலான மசாலா வந்து நம்ம அரைக்கணும். அது என்னன்னு சொன்னால் மிளகா வந்து அரைச்சி தான் நம்ம இதில் சேர்க்கணும். மிளகா தூளும் நம்ம வந்து கண்டிப்பாக இதில் போடக்கூடாது. அது மாதிரி பிரியாணி மசாலான்னு எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம தாளிக்கிற மசாலாவோட இதை விட்டுறணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்க்காம நம்ம அரிசி ஊற வைக்கும் போதே சுடுதண்ணி ஊற்றி மிளகா வந்து எவ்வளோ நீங்கள் போடுவீங்களோ அந்த அளவுக்கு ஊற வச்சு நல்லா பேஸ்ட் பண்ணி மிளகா விழுதை தான் அதில் போடணும். போட்டு பச்சை வாசனை போக வதக்குனதுக்கப்புறம் மல்லி ஒரு கைப்பிடி அளவும் புதினா ஒரு கைப்பிடி அளவும் பொடியை நறுக்கிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் சிக்கனோ மட்டனோ நீங்கள் எது வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துருங்க. அதில் நான் இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ சிக்கன் தான் சேர்க்குறேன். சேர்த்து உப்பு போட்டுட்டு இந்த பிரியாணிக்கு தேவையான தயிரையும் இதிலே சேர்த்துருவோம். பத்து ரூபா பாக்கெட் ஒன்று எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு போட்டுட்டு நம்ம நல்லா கலந்துருவோம்.
நல்லா ஹைலே வச்சு நீங்கள் வேக வைக்காமல் சிம்மில் வச்சு நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விடணும். சிக்கனை நல்லா வதக்கி எடுக்கும் போது தான் கவுச்சி வாசனை எதுவுமே இல்லாமல் நமக்கு பிரியாணி சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து நான் மிக்சி ஜாரில் மிளகா அரைச்ச தண்ணியை கலந்துட்டு சிக்கன் வெந்து வரதுக்காக அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ லெமன் வந்து ஒரு பாதி லெமன் வந்து எடுத்திருக்கேன். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும் நான் எடுத்த அளவுக்கு. இப்போ புழிஞ்சிட்டு அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு தான் நான் வேக வச்சுருக்கேன். திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டுட்டு வேக வச்சுட்டு தண்ணி சேர்த்துருவோம். இப்போ நம்ம பிரியாணிக்கு தண்ணி சேர்க்கும் போது நீங்கள் இதில் இருக்க தண்ணியை கணக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. பாஸ்மதி அரிசி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது, ஜீரக சம்பா மட்டும்தான் இதுக்கு வந்து சேர்க்கணும். நான் அதுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை அளவில் சேர்க்குறேன். இப்போ ஏற்கனவே இதில் வந்து வரது வந்து இருக்குது, அதனால் ஒன்று தண்ணி சேர்த்துட்டு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்ச ஜீரக சம்பா வந்து சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி கண்டிப்பாக வந்து ஆற்காடு பிரியாணிக்கு நல்லா இருக்காது. ஜீரக சம்பா மட்டும்தான் அது ஒரிஜினல் டேஸ்ட் வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் ஜீரக சம்பாய் முடிஞ்ச வரையும் எடுத்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுருவோம். ஒரு சில நேரத்தில் நம்ம இதே மாதிரி தம் போடலாம். ஆனால் ஒரு கொதி கொதிக்க வச்சு வடிச்சிட்டும் தம் போடலாம். அதுவும் இன்னொரு நாளைக்கு நான் கண்டிப்பாக செஞ்சு காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு பிறண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தம் வச்சுருவோம். சிம்லேயே தான் வந்து அரிசி வெந்து வரணும். அப்போ நம்ம ஊற்றுற தண்ணி வந்து கரெக்டான அளவில் இருக்கும். அப்போ தான் சாப்பாடு நல்லா பொல பொலன்னு இருக்கும். இந்த அளவு வந்து தண்ணி பிறண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தம் வச்சுருவோம். ஒவ்வொரு தடவும் பிரியாணி செய்யும் போதும் நீங்கள் வந்து அரிசி போட்டு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு வந்து சிம்மில் வச்சோன்னா அப்போ தான் நம்ம ஊற்றின தண்ணி வந்து கரெக்டான அளவில் வந்து வெந்து சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ பத்து நிமிஷம் தம் வச்சுருந்தேன். பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா மணக்க மணக்க பொல பொலன்னு ஆம்பூர் பிரியாணி நம்ம வீட்டிலேயே சூப்பராக செஞ்சாச்சு. இதே மாதிரி ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி சூப்பரான பிரியாணி வரும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வீக்கெண்டே ஒரு வெரைட்டியான பிரியாணி செய்ய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க கூட ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.